முக்கியமான பூச்சிகள் வந்து ஒரு நான்கு பூச்சிகள். உதாரணமாக பார்த்தீங்கன்னா காண்டாமிருக வண்டு, அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிவப்பு நிற கூன் வண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருந்தலை பூச்சி புழு. கருந்தலை புழு அப்படின்னு ஒரு புழு இருக்குது. இந்த இலைகளை வந்து நிறைய தாக்கும். ஒவ்வொன்றை பற்றி நான் கொஞ்சம் விளக்கம் சொல்லிட்டு யார் யாருக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லியிருக்கீங்கிறதையும் பார்க்கணும். கருந்தலை புழு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு எரியோபிட் சிலந்தின்னு ஒன்று வந்து சொறிக்காய்கள் நிறையா வர்றதுக்கு மெயின் காரணமே இந்த சிலந்தி தான். இந்த நாலு வகையான பூச்சிகளை வந்து இது இது இல்லாமல் இன்னும் ரெண்டு உயிரினங்கள் இருக்குது. ஒன்று அணில், இன்னொன்று எலி. எலி இதுவும் வந்து சேதாரத்தை ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. அவர் சொன்ன மாதிரி அணில் தாவா மரம் இருந்துச்சுன்னா ஈல்டு ஆயிரம் தென்னை அணில் தாவா இருந்துச்சு அப்படின்னா இப்போ அணிலும் எலியும் அந்த அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க ரெண்டு இவங்களை யாரும் நம்ம கண்டுக்கிறதுல மேக்சிமம், ஏன்னா இயற்கையோட சார்ந்து. ஆனால் அவங்களையும் வந்து நம்ம வந்து அழிக்க முடியாது, கட்டுப்படுத்தலாம். அதுக்கும் வழிகள் இருக்கு. முதல்ல வந்து நம்ம காண்டாமிருக வண்டு. இந்த காண்டாமிருக வண்டு எந்த மாதிரியான காண்டாமிருக வண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கருப்பு வண்டு.
ஆ, அது நிறைய ஊருங்க ராத்திரிலாம்.
அது என்ன மாதிரியான சேதாரத்தை ஏற்படுத்தி நீங்களே சொல்லுங்க.
குருத்தை கடிக்குது.
குருத்தை கடிக்குது. சரி, வேற
அதாங்க குருத்தை கடிச்சிச்சுன்னா அந்த மரமே அவுட் ஆகும்.
மெயினே குருத்து தானே சார். குருத்தை அந்த முக்கியமான இடத்துல
குருத்தை கடிச்சு அப்படியே உள்ளே போ, ஓட்டை போட்டு உள்ள போயிடும்.
அப்படியே சின்ன கண்ணில் மண்ணுக்குள்ளேயே
கடிச்சு தள்ளிடுது.
உள்ள போய்
ஓட்ட ஓட்டையை போட்டு உள்ளே போய் அப்படியே குருத்து தின்றுது.
இப்போ நீங்கள் சொல்றது வந்து கடைசி ஸ்டேஜ், குருத்தை கடிக்கிறது. முதல்ல என்ன பண்ணும் அப்படின்னா அந்த இலை இடுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பாலைகளுக்கு நடுவில் விசிறி வெட்டு இந்த மாதிரி.
அந்த
இதுதான் ஆரம்ப இது. இன்னும் முக்கியமாக சொல்ல போனால் இளம் பிள்ளைகள் இருக்கு இல்லைங்களா, நாலு முதல் ஐந்து, அதில் இந்த மாதிரி விசிறி வெட்டுகள் நிறையா இருந்தது அப்படின்னா ஏறத்தாழ அந்த செடி செத்தே போயிடும். ஏன்னா இளம் செடிகளை பொறுத்தளவில் அதனுடைய வளர்ச்சி முக்கியமாக எதை வந்து சார்ந்து இருக்குதுன்னா இலைகளை பொறுத்து தான் இருக்கும். இலைகள் எத்தனை மடிப்பு போடுதோ அத்தனை இலைக்கு வந்து ஒளிச்சேர்க்கை நிறைய நடக்கும், சத்துக்கள் நிறைய கிடைக்கும், செடியானது வளரும். நம்பர் ஒன்று இந்த இலை வெட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஐயா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, குருத்துக்குள்ளே ஓட்டை போட்டு அந்த குருத்தை வந்து காலி பண்ணி, குருத்து காலி ஆயிடுச்சு அப்படின்னா மேற்கொண்டு புதிய இலைகளும் வராது, மரம் வந்து அப்படியே வாட ஆரம்பிச்சிடும். அடுத்து நீங்கள் சொன்னீங்க கீழே இருக்கும் அப்படின்னு. கீழே எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ நம்ம ஒரு மரம் வேணாம் ரொம்ப பாதிப்படைஞ்சு கீழே விழுந்திருக்கும், பாதிக்கப்பட்ட மரத்தை விட்டுருப்போம். அந்த பாதிக்கப்பட்ட மரங்கள்ல கீழே வந்து அந்த புழுக்கள் இருக்கும். இதில் மெயினாக வந்து உங்களுக்கு வந்து சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டுகள் தான். புழுக்கள் வந்து சேதாரத்தை ஏற்படுத்தாது, இந்த வண்டுகள் தான் சேதாரத்தை ஏற்படுத்துது. முக்கியமாக எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கே எந்தெந்த தோட்டத்தில் சாண எருக்கள் குமிச்சு வச்சிருக்கிறாங்களோ அந்த தோட்டங்களில் இந்த விசிறி வெட்டு நிறைய இருக்கும்.
ஐயா தோட்டத்தில் கூட பார்த்தேன் சாண எரு போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி சாண எருக்கள் இருந்தது அப்படின்னா அந்த புழு இருக்கு இல்லைங்களா, இந்த வண்டுகள் என்னன்னா இங்கேயே தங்கி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் ஒரு மரத்துக்கு அஞ்சு முதல் வந்து சேதாரம் ஏற்படுத்தி வச்சா பார்த்தீங்கன்னா ரொம்ப விரைவாகவே அந்த மரம் வந்து காஞ்சி போயிடும். காஞ்சி போயிடும், மட்டைகள் உதிர்ந்துரும், வெறும் இது மட்டும் நிற்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து குப்பை குளங்களை வந்து கொட்டக்கூடாது அப்படின்னு சொன்னா நீங்க எங்க போய் கொட்டுவீங்க? நம்பர் ஒண்ணு. ஆனா உண்மையில என்ன சொல்றாங்கன்னா கொட்டக்கூடாது அப்படின்றாங்க. கொட்டலாம். கொட்டிட்டு என்ன பண்ணணும்னா, அதுல இப்பதான் சார்ட்ட கேட்டு வந்தேன், அதாவது பிவேரியா மெட்டாரேசியம் சொல்லக்கூடிய பூஞ்சனங்கள் இருக்கு. அந்த பூஞ்சனங்களை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சாணத்து கூட கலந்து கலந்து விட்டுட்டீங்கன்னா அந்த பூஞ்சனங்கள் வந்து நம்ம மரத்துக்கு நன்மை செய்யக்கூடிய பூஞ்சனம். நான் சொல்லியிருக்கேன், மெட்டாரேசியம் பிவேரியாலாம் நீங்க வந்து செஞ்சு உங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த பூஞ்சனங்களை வாங்கி உங்க சாணத்துல நீங்க வந்து கலந்து விட்டுரு. கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த பூஞ்சனங்கள் அந்த சாணத்துல நல்லா வளரும். அப்போ இந்த வண்டுகள் போய் அந்த பூஞ்சனத்துல முட்டையை வச்சுச்சு அப்படின்னா அந்த முட்டையை வந்து இந்த பூஞ்சனங்கள் வளர விடாது. இல்லைங்க, முட்டையில தவறி புழு வந்துருச்சு, அந்த புழுவையும் வளர விடாது. அந்த புழு பாத்தீங்கன்னா வெள்ளையா பூஞ்சானம் முடிச்சு செத்து போயிடும். ஸோ அந்த வகையில நீங்க புழுக்களை அழிச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த வண்டுகள் வர்றதை நீங்க தடுத்துடலாம். ஒரு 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 வண்டு ஏறத்தால ஒரு நூறு முதல் நூற்றம்பது முட்டைகளை வைக்கக்கூடிய திறமை உள்ளது. ஒரு வண்டு அந்த முட்டையிலேருந்து ஒரு பத்து நாள்ல வந்து அந்த குஞ்சு வெளியில வந்துடும். வெளியில வந்து அந்த குஞ்சு ஆறு மாசம் புழு ஸ்டேஜ்லேயே இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்கும். அப்புறம் வந்து இந்த வண்டுகள் வெளியில வரும். இந்த வண்டு ஒரு தடவை வந்துருச்சுன்னா மறுபடியும் அது இயற்கையாகவே சாகிறதுக்கு ஒரு வருஷம், இரநூத்தொம்பது நாள்ல இருந்து முந்நூறு நாட்கள் வரைக்கும் அது சுத்திக்கிட்டே இருக்கும். சாவுன்றது அது கிடையாது. வேற இயற்கை மாற்றங்களால ஏதாவது ஒன்று ரெண்டு சாவுகளை வந்தா ஒழிய அதுக்குன்னு ஒரு காலாவதி இருக்கு இல்லையா? நம்ம சொல்றோம்ல அறுபது வயசுனா அப்படித்தாயா எல்லாம் ஆடி அடங்கிரும் அப்படி. அந்த மாதிரி அதுக்கு வந்து ஒரு வருஷம். இப்போ ஒரு வருஷத்துல அது எத்தனை முறை வந்து முட்டையிடலாம், எத்தனை முறை வந்து பண்ணலாம்னு பார்த்து இதுக்கு எல்லாமே மெயினான காரணம் இந்த இனவிருத்தி சார்ந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா சாணம். அந்த சாணத்தை விவேரியா மெட்டாரேசியம் சொல்லக்கூடிய அந்த பூஞ்சனங்களை ஒரு டன்னுக்கு ஒரு கிலோ, பத்து டன்னு வச்சிருக்கீங்க அப்படின்னா பத்து கிலோ வாங்கி நீங்க மிக்ஸ் பண்ணி விடுங்க. இன்னும் சொல்ல போனா ஒன்ஸ் மிக்ஸ் ஆகி நீங்களே நல்லா வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இதை எடுத்துட்டு போய் புதுசா ஒரு இடத்துல போடுங்க, அந்த இடத்துல இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த சாணம் வந்து செறிவூட்டப்பட்ட சாணம். அதை உங்க உரமா எடுத்து போய் உங்க மரத்துக்கு போட்டீங்கன்னா அது இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? இது வந்து இந்த காண்டாமிருக வண்டை அழிக்கிறதுக்கு முதல் உதவி.
அடுத்து வந்து சில கண்ட்ரோல்லாம் சொல்லுவான், மரத்துக்கு மேலே வச்சு ஆணி வச்சு குத்தணும். இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. இந்த மரத்துல ஏறி இளநி போடுறவங்களுக்கே காய் போடுறவங்களுக்கு காய் காசு தனி, அப்புறம் அது இத்தனை இளநீ வேற கொடுக்கணும், இதெல்லாம் இருக்குது. இருந்தாலும் அந்த மாதிரி முறையில பண்ணிட்டீங்கன்னா இங்க வந்து தாக்குதல் குறைஞ்சு போயிடும். ஆனா ஆரம்ப கட்டத்துல நீங்க அங்கேயும் பண்ணணும் இங்கேயும் பண்ணணும், வேற வழி இல்லை. ஒரு வண்டை எடுத்து கொடுத்தா ஐம்பது பைசா தரேன், வண்டை எடுத்து கொடுத்தா குத்துற ஒவ்வொரு குத்துக்கும் காசு தர மாட்டேன்னு.